சமோசாலாம் வீட்டில் செஞ்சா கிறிஸ்பியா வராதுன்னு யாருங்க சொன்னா? கடைக்காரங்களுக்கே டிப்ஸ் கொடுக்குற அளவுக்கு மொறுமொறு சமோசாவை வீட்லயே செய்யலாம். இந்த வீடியோ ஃபுல்லா டிப்ஸ் இருக்கு, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ரெண்டு கப் மைதா கூட அரை டீஸ்பூன் உப்பு, கொஞ்சமா எள்ளு, மூணு டேபிள் ஸ்பூன் உருக்காத நெய் சேர்த்து கையில இப்படி அழுத்தி தேய்ச்சிக்கிட்டே வாங்க. மாவு பிடிச்சா இந்த மாதிரி ஷேப் ஹோல்ட் பண்ணணும். இந்த ஸ்டேஜ் வந்ததும் கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி தெளிச்சு இந்த தண்ணி மாவுல ஃபுல்லா கலந்த பிறகு அடுத்த வாட்டி தண்ணி தெளிச்சுக்கோங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி தெளிச்சு இறுக்கமா மாவை பிசைஞ்சுக்கோங்க. இந்த பதம் வந்த உடனே நீங்க தொடர்ந்து அடுத்த ரெண்டு நிமிஷத்துக்கு மாவை இந்த மாதிரி நல்லா விரிசல் இல்லாம கலந்து விட்டுக்கோங்க. மாவு இந்த அளவுக்கு டைட்டா இருக்கணும். இப்போ இத எண்ணெய் தடவி மேல ஒரு ஈரத்துணி போட்டு இருபது நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிடுங்க. இப்போ ஃபில்லிங் செய்யறதுக்கு நாலு உருளைக்கிழங்க குக்கர்ல நாலு விசிலுக்கு வேக வச்சு ஒன்னும் பாதியமா மசிச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் எண்ணெயில எட்டு முந்திரி பருப்பு, நாலு பல் பூண்டு, ஒரு வெங்காயம் சேர்த்து வதக்கிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கோங்க. கடைசியா வேக வச்ச உருளைக்கிழங்கையும் சேர்த்து எல்லாத்தையும் லோ ஃபிளேம்ல வச்சு நல்லா கலந்துக்கோங்க. இந்த மாதிரி பாத்திரத்துல ஒட்டாத பதம் வந்ததும் இதை ஒரு தட்டுல சேர்த்து நல்லா ஆற வச்சுக்கோங்க. மைதா மாவுல கொஞ்சமா தண்ணி சேர்த்து கலந்து வச்சுக்கோங்க. ஊறின மாவை லேசா பிசைஞ்சிட்டு கொஞ்சமா மாவு எடுத்து இந்த மாதிரி அழுத்தமா விரிசல் இல்லாம உருட்டிக்கோங்க. இப்போ இதை நல்லா மெல்லிசா திரட்டிக்கோங்க. இந்த அளவுக்கு மெல்லிசா திரட்டிக்கணும், கொஞ்சம் கூட சுருக்கம் இருக்கக்கூடாது. இப்போ இதை ரெண்டு பாதியா பிரிச்சு ஓரங்களை மட்டும் இந்த மாதிரி சேர்த்து மடிச்சுக்கோங்க. மேல் பகுதியை லேசா அழுத்தி இந்த மாதிரி ஒரு ஷேப் ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஓரங்களை மடிக்கிறதுக்கு இடைவெளி விட்டு உருளைக்கிழங்கு வச்சு மைதா பேஸ்டால இதை ஒட்டி இந்த மாதிரி கம்ப்ளீட்டா இதை சீல் பண்ணிக்கோங்க. பொரிக்கிற எண்ணெய் மிதமான சூட்ல தான் இருக்கணும். மாவு போட்டு முப்பது செகண்ட் கழிச்சு தான் அது மேல வரணும். இப்ப சமோசாக்களை இதுல சேர்த்து ஹை ஃபிளேம்ல வச்சு ஒரு நிமிஷம் இது நல்லா இந்த மாதிரி கிரீம் கலர்ல மாறுற வரைக்கும் பொரிச்சு தனியா எடுத்து வச்சுடுங்க. டபுள் ஃப்ரை மெத்தடுங்கிறது எல்லாத்தையும் இந்த மாதிரி பொரிச்சிட்டு அப்புறமா இன்னொரு வாட்டி லோ ஃபிளேம்ல பொரிக்கிறது. இது ரொம்ப நேரத்துக்கு கிறிஸ்பியா இருக்கும். ரெண்டாவது வாட்டி இதை எண்ணெயில சேர்த்து லோ ஃபிளேம்ல அஞ்சுல இருந்து ஏழு நிமிஷம் பொரிச்சு எடுத்துக்கோங்க. நார்மலா பொரிக்கிறீங்கன்னா